வாங்க நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். பாருங்கள், நெத்திலி உள்ளே இருக்கிற அந்த போனை நீக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெத்திலி மீனோட என்னென்ன போடணும்னா, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை சில்லி பவுடர், சோள மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுடுங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. லெமன் வேணுன்னா புழிஞ்சு விட்டுக்குங்க. நான் வந்து தக்காளி ஜூஸ் விடுறேன். தக்காளியை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வெறும் ஜூஸ் மட்டும் இப்படி புழிஞ்சு விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் தக்காளி ஜூஸ் போட்டால் புளிப்புக்கு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுருங்க. உப்பும் சில்லி பவுடரும் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க, கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. ஏன்னா சில்லி பவுடர் ரொம்பவும் வேணாம், வெயில் காயுது அதிகமாக. எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் தண்ணி கொடுக்க மறக்காதீங்க, நிறைய தண்ணி குடிங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கடலை மாவு தேவைக்கேற்ப போட்டுடலாம். அளவுகள்லாம் மாறுபடும். நம்ம நான் வந்து கொஞ்சமாக பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அரை கிலோ ஒரு கிலோ எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகள் போட்டுக்கணும். இவ்வளோ தான் வித்தியாசம். எல்லா ஃபிஷ்ஷும் இந்த மாதிரி டூத் பிக் குச்சியில் கோர்த்து வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். இப்போது இந்த மாதிரி ஃபிஷ்ஷை எடுத்துட்டு நல்லா, ஏன்னா போன்லாம் நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, நெத்திலி மீன் ரொம்பவே சாஃப்ட்டு. அதில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் சொல்லி காமிக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த மாதிரி எல்லாத்தையும் கோர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் சூடு ஏறினதும் இந்த ஃபிஷ் போட்டு பொரிச்சிக்கலாம். நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. உடையாமல் திருப்பி விட்டுடுங்க. இப்போது நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் வீட்லேயே நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணதுக்கு கொடுக்க எல்லாருக்கும் பரிமாற தயாராகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி sixty five five star hotel ரேஞ்சில் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸோ இல்லையோ லஞ்சுக்கோ ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களை பாராட்டு மழையில் ரொம்பவே பாராட்டுவாங்க. இந்த மாதிரி நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி பார்த்தேன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த மாதிரி டிஷ் ட்ரை பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் என்னோடய சேனல் மேலும் மேலும் வளரணும். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். பாய்.